கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கால வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து அற்புதமாய் வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரியில் உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு ஒரு பாடலோடு இன்றைக்கு உங்களை சந்திக்கட்டுமா? உங்க உள்ளங்கையிலே என்னை வரைந்து கொண்டீரே, என்னை காத்து கொள்ளும் நடத்தி செல்லும் அன்பின் தெய்வமே, என்னை காத்து கொள்ளும் நடத்தி செல்லும் அன்பின் தெய்வமே, நல்லவரே வல்லவரே அடைக்கலமே எங்கள் ஆதரவே, நல்லவரே வல்லவரே அடைக்கலமே எங்கள் ஆதரவே. நான் ஒன்று நினைத்தால் நீர் ஒன்று செய்கிறீர், எல்லாம் நன்மைக்கு தானே. நான் ஒன்று நினைத்தால் நீர் ஒன்று செய்கிறீர், எல்லாம் நன்மைக்கு தானே, எல்லாம் நன்மைக்கு தானே, எல்லாம் நன்மைக்கு தானே. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் மார்க் எட்டு முப்பத்தி ஆறு. மனிதன் உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்தினாலும் தன் ஆத்துமாவை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன? உலகம் முழுவதும் சம்பாதிக்கிறான், அதை வாங்கணும் இதை வாங்கணும் அதை வாங்கணும், கோடி கோடியாய் சம்பாதிக்கிறான். ஆனால் தன் ஆத்துமாவை நஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஊரிலே ஒரு பெரிய பணக்காரன், அவன் ஒரு பெரிய விவசாயி, பெரிய மிராசுதார். அந்த ஊரில் உள்ள ஏழை விசுவாசிகளுக்கெல்லாம் ஒரு வட்டி கொடுத்து வட்டி கொடுத்து அந்த வட்டிக்கு குட்டி போட்டு அநியாயமாய் அந்த ஊர் ஏழை விவசாயிகள் தன்னுடைய வட்டியை கொடுக்காத பட்சத்தில் எல்லாருடைய நிலத்தையும் அவன் அபகரித்து கொண்டான். கடைசியாக ஒரு ஏழை பாட்டி, அந்த ஏழை பாட்டியினுடைய நிலத்தின் மேலே அவனுக்கு ஆசை வந்து அந்த நிலத்தை அபகரிக்கப் போகிறான். அந்த பாட்டியிடம் கேட்கிறான், உன்னுடைய நிலத்தை எனக்கு கொடு அப்படிங்கிறான். அதெல்லாம் முடியாது, என்னுடைய பாட்டன் சொத்து முப்பாட்டன் சொத்து, இதை நான் தர முடியாது அப்படிங்கிறான். அப்படியா, நான் இதை வாங்கி தீர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்க அதிகாரிகள் தான் அந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸர்லாம் தன் கையில் போட்டுக்கொண்டு அவனை போலி ஆவணங்கள் தயார் பண்ணி அந்த நிலத்தை வாங்கிறதுக்கு முயற்சி செய்தான். உடனே பாட்டி கோர்ட்டுக்கு போனாங்க. கோர்ட்டில் இருக்கிற நீதிபதியும் அது தவறாக தீர்ப்பு கூறி அந்த பெரிய பணக்காரனுக்கே அந்த லேண்டு போய் சேர்ந்துருச்சு. கடைசியாக அந்த பாட்டி சொன்னாங்க, அந்த பாட்டி அந்த இடத்த விட்டு போக வேண்டிய சூழ்நிலை வந்தது. அப்பொழுது அந்த பணக்காரன்ட்ட கேட்குறான், நான் இந்த வீட்டை விட்டு நான் போகிறேன், என் லேண்டெல்லாம் எடுத்துக்கு, ஆனால் ஒரு கூட மண் எடுத்துகிட்டு போகிறேன், என்னுடைய சொந்த சொத்து அளவு பண்ணு அப்படிங்கிறான். அப்போ நீ எடுத்துகிட்டு போ அப்படிங்கிறான். உடனே அந்த பாட்டியால் அந்த மண்ணை ஒரு கூட மண்ணை தூக்க முடியல. தூக்க முடியாதனால கொஞ்சம் உதவி செய் தம்பி அப்படின்னா.
ஏ கிழவி, இந்த ஒரு கூட மண்ணையே உன்னால் தூக்க தூக்க முடியலையே, அப்புறம் எதுக்கு நீ மண்ணு கேட்ட அப்படின்னு. அப்போ அந்த பாட்டி சொன்னிச்சான், நான் இந்த ஒரு கூட மண்ணை என்னால் தூக்க முடியல, ஊர் நிலத்தெல்லாம் வாங்கி வச்சிருக்கே, இன்னைக்கு உன் உயிர் போயிடுச்சுன்னா இது ஒன்று உன்னை உன்னை சுமந்துக்கிட்டு போயிடுமா? அது நீ இதை உன்னால் சுமக்க முடியுமா? இல்லை இது உன்னோட கூட வருமா? இந்த லேண்டெல்லாம் உன்னோட கூட வருமா தம்பி அப்படின்னா. உடனே அவன் மனம் உறுத்தப்பட்டு பாதிக்கப்பட்டு அந்த பாட்டியிடம் விழுந்து மன்னிப்பு கேட்டு, பாட்டி இனிமேல் நீங்கள் இங்கே இருங்க அப்படின்னு சொல்லிட்டான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அதே போல் ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரத்தில் ஆபா ஆகாப் என்கின்ற ஒரு தேவ ஒரு மனுஷன் நாபோத் என்ற தேவ மனுஷனுடைய அந்த திராட்சை தோட்டத்தை அவன் விலைக்கு கேட்குறான். என் கீரை கொள்ளையை நான் உனக்கு தரேன், அந்த திராட்சை தோட்டத்தை கொடு, அதையும் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு. இல்லைனா நான் உனக்கு வேற ஒரு நல்ல திராட்சை தோட்டத்தை தரேன், இல்லைனா நான் பணம் தரேன் அப்படின்னு சொல்கிறான். அதை முடியாது, என்னுடைய முற்பிதாக்களின் என் சுதந்திரம் இது சொல்லி அருமையான தேவனுடைய பிள்ளைகளை கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டான். உடனே பொய் சாட்சிகளை நிறுத்தி, அருமையான தேவனுடைய பிள்ளைகளை இவன் ராஜாவை திட்டினான் என்று சொல்லி அவன் மேலே எல்லாரும் கல்லெறிஞ்சு அவனை கொன்னுட்டாங்க. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அந்த ஆகாப் அடுத்தவனுடைய சொத்து மேலே அடுத்தவனுடைய நிலத்தின் மேலே ஆசை வச்சான். இப்போ கர்த்தர் சொன்னார், எலியாவை கூப்பிட்டு சொன்னார், இவனுடைய இவனுடைய வீட்டின் மேலே ஒரு சுவரின் மேலே ஒரு நீர் விடும் ஓநாயை கூட நீ தப்ப விடாத அப்படின்னு சொன்னார். யேசபேலுடைய ரத்தத்தை நாய்கள் தின்னும், ஆகாப்புடைய ரத்தத்தை நாய்கள் தின்னும் அப்படின்னு சொன்னது மாதிரி ஆகாப்புடைய குடும்பத்தையே வாஷ் அவுட் பண்ணிட்டான். அந்த யெகூவும் அந்த எலிசாவும் அவன் மேலே இருந்த அந்த அந்த எலியாவும் சேர்ந்து அந்த ஆகாப்புடைய குடும்பத்தை வாஷ் அவுட் பண்ணிட்டாங்க. கர்த்தருடைய வார்த்தை அந்த குடும்பத்துக்கு நேராக வந்தது. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, பிறர் பொருளை இச்சையாதிருப்பாயாக. அதே நேரத்தில் பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது. போதும் என்கின்ற மனதுடனே கூடிய தேவ பக்தியோடு நாம் வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும், ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலியடங்க, ஒவ்வொரு குடும்பத்தின் தேவைகளை சந்திங்க. இந்த ஃபீஸ் கட்ட வேண்டியது, இஎம்ஐ கட்ட வேண்டியது, இந்த நாட்கள் எல்லா தேவைகளையும் சந்திங்க. எந்த கொரோனா போன்ற வியாதி அணுகாதபடி பாதுகாத்துக் கொள்ளும். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.